கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. ரம்யா ஆல்மோஸ்ட் வந்து மாட்டிக்கிட்டாங்க. கார்த்திகை மிகப்பெரிய சந்தேகம் வர மாதிரி காட்டுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்து தாங்க. ரம்யா வந்து பாட்டமாகவே இருக்காங்க. கார்த்திகிட்ட அடிக்கடி பேசிட்டு நீங்கள் எங்கே இருக்கீங்க ஏது இருக்கீங்கன்னு கேட்டுக்கணும். அப்படி கேட்காம விட்டுட்டா பெரிய பிரச்சனையாயிடும். கார்த்தி நம்மளை நோக்கி வரத்துக்கு எதுவும் ஆதாரத்தை எதுவும் விட்டுட்டு வந்திருப்போமா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் தீபா வேறு பத்திரமா வந்து அமுச்சு வைக்கணும். அமுச்சு வச்சதுக்கு அப்புறமேட்டுக்குது நம்ம வந்து அங்கே வந்து செங்கல்பட்டுக்கு வந்து வேக வேகமாக போகணுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. தீபா பரிகாரம் செய்யறதுக்கு போகலாம், டைம் இல்லைல்ல நமக்கு. ஆமாம்மா, நம்மளை காக்க வைக்கவே கூடாது, அதுவும் முக்கியமான ஒருத்தர் நமக்காக காத்துட்டு இருக்கக்கூடாதுல்ல அப்படின்னு தீபா வந்து இக்கு வச்சே பேசுகிறாங்க. அந்த இடத்துல பரிகாரம் செய்கிற இடத்துக்கு வந்து அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க நம்ம தீபா. என்ன இங்கே யாருமே இருக்க மாட்டாங்கன்னு இந்த லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தீபா. இதை கேட்டேன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க. இல்லை இது சாமியார் வந்து சொன்ன லொக்கேஷனு அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, அவங்க சொன்னால் எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும், வா போகலாம். என்னது ஒரு பக்கம் வந்து எதுவும் தெரியாமையும் பேசுகிறா, ஒரு பக்கம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் பேசுகிறாளேங்கிற நம்ம ரம்யா வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. கார்த்தி நம்ம என்ன செய்ய போகிறோம், மாப்பிள்ளை ஏதாவது ஒன்று சொல்லு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி ராஜா வந்து கேட்குறாங்க. அந்த இடத்துல என்ன செய்ய போகிறோன்னு தெரில. தீபா ஏதோ ஒரு பிரச்சனை வந்து மாட்ட போகிறாங்க மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. முதல்ல நம்ம செங்கல்பட்டுக்கு போகணும். அங்கே போனாலும் அந்த சாமியாரை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அப்படியே கஷ்டப்பட்டு சாமியாரை கண்டுபிடிச்சாலும் அவங்க எங்கே பரிகாரம் பண்ணுறாங்க இதெல்லாம் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம தீபாவை ரீச் பண்ணுறதுக்குள்ளே தீபாவுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சுன்னா கரெக்டு தான், நம்ம இங்கே உட்காந்த இடத்துலேருந்து தான் காரியத்தை வந்து சாதிக்கணும்னு சொல்லிட்டு சங்கருக்கு வந்து ஃபோன் அடித்து நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. இப்படியெல்லாம் நடக்குதா, சரி நான் ஃபோன் லொக்கேஷனில் வந்து யார்கிட்ட பேசினா என்ன டீட்டெயில் பேசினாங்கன்னு சொல்லி தெள்ள தெளிவாக வந்து பேசுனேன்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து ஒரு 5 நிமிஷத்தில் வந்து ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லு சங்கர் அப்படின்னு சொல்லும்போது தீபா வந்து ரம்யா கிட்ட பொண்ணுக்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கா. அது அவங்க ஃப்ரெண்டு தான், அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் வந்து தெரிஞ்சிருக்கும் தான் நினைக்கிறேன். எப்படி சொல்கிறேன், ஏன்னா அவங்க ஃபோன் வந்து இப்போ செங்கல்பட்டு டைரக்ஷன் நோக்கி தான் வந்துட்டுருக்கு. ஆமாம், அவங்களும் வந்து எனக்காக வரேன்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இருப்பினும் வந்து அவங்க தீபா கிட்ட ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க. ஆனால் எதுவுமே வந்து சொல்லலைன்னு தானே சொல்கிறாங்க. அவங்க பொய் சொல்கிறாங்களா உண்மை சொல்கிறாங்களா நமக்கு தெரியாதுல்ல கார்த்தி அப்படின்னு சொல்லும்போது அவங்க எதுக்கு உண்மையை வந்து மறைக்கணும்? அப்படின்னா ரம்யா இருக்கிற லொக்கேஷனுக்கு போனால் நிச்சயம் இதுக்கான க்ளூ வந்து கிடைக்கும். ஏன்னா அவங்க தான் அடிக்கடி வந்து தீபா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி என்ன ஏதுன்னு பார்த்துட்டு கூப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்து வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு ரம்யா இப்போ எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்க வச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு போகிற வழியிலேயே வந்து ஃபோனை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் தீபாவோட ஃபோனையும் வந்து அதுக்கு முன்னாடி தான் சுவிட்ச் ஆஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. கார்த்தி தீபாவோட ஃபோனும் நம்ம ரம்யாவோட ஃபோனும் ஒரே இடத்துல தான் சுவிட்ச் ஆஃப் ஆகிருக்கு. அப்போனா அந்த லொக்கேஷன் வந்து அனுப்புங்க. அப்போனா தீபா வந்து ரம்யாவை பார்த்துருக்கணும், ரம்யா வந்து தீபாவை பார்த்துருக்கணும். யார் யாரை பார்த்துருக்காங்கன்னு தெரியலையே. அப்போனா அவங்க ரெண்டு பேருக்கு எதுவும் பிரச்சனையா தனிப்பட்ட முறையில் அவங்க என்ன காண்டாக்ட் பண்ணியிருக்கணுமேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க.
அப்போன்னு பார்த்து சரி அந்த லொக்கேஷனுக்கு போனால் தெரிய வரும்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. அந்த சாமியார் வந்து பார்க்குறாங்க. நீ வந்துடுவேன்னு எனக்கு தெரியும். ஆமாம் நான் வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்லி அதே மாதிரியே சாமியார்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கையில் வந்து கயிறு இருக்குது, அதனால் நிச்சயம் வந்து தீபாவுக்கு எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஒரு பக்கம் அந்த சாமியார் வந்து நீ இங்கே பக்கம் உட்காருமா, உனக்கு எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு உனக்கு ஒரு பூஜை பண்ணணும்னு சொல்லி அங்கே வந்து இல்லாத வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சாமியார் ஏமாத்துறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து அந்த லொக்கேஷனுக்கு வேக வேகமாக வராங்க. மாப்பிள்ள இப்போ ரம்யாவோட ஃபோனும் தீபாவோட ஃபோனும் ஒரே இடத்துல கோஇன்சிடென்ட்டாக சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்கணும்னா அவங்க ரெண்டு பேரும் பார்த்துருக்கணும்னு நீ சொல்கிற. எனக்கு என்னமோ வந்து ரம்யா பொய் சொல்கிற மாதிரி தான் தெரியுது. ஏன் அவங்க பொய் சொல்லணும்னு நினைக்கிறேன்னு கார்த்தி வந்து கேட்குறாங்க. நிச்சயம் அப்படி தான் மாப்பிள்ள தெரியுது. ஏன்னா அவங்க உங்ககிட்ட பேசும்போது பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயம் வந்து எதுவும் தெரியாதுன்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ தீபாவோட ஃபோனும் நம்ம ரம்யாவோட ஃபோனும் கோஇன்சிடெண்ட்டாக வந்து ஒரே இடத்துல சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கனால தானே அவங்க கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு வேளை இந்த விஷயம்லாம் உனக்கு தெரியக்கூடாதுன்னு தீபா சொல்லியிருப்பாளோ? சொன்னாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லையேங்கிற மாதிரி கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த பரிகாரத்தை எப்படிப்பா அவங்கெல்லாம் செய்ய விடுவாங்க? அவங்களும் தீபாவோட ஃப்ரெண்டு தானே. இதில் தான் எங்கேயோ ஒரு விஷயம் வந்து புரியாத புதிராக இருக்குது. நம்ம போய் பார்த்தா தெரியும் இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த இடத்துல வேக வேகமாக வராங்க நம்ம கார்த்தியும். ஒரு பக்கம் ராஜாவும் அதே பரிகாரம் இடத்துக்கு பக்கத்தில் வந்து செல்ஃபோன் வந்து எங்கே சுவிட்ச் ஆஃப் ஆச்சு அங்கே வந்து நிற்கிறாங்க. இங்கேருந்து நம்ம லெஃப்ட்டுக்காக போகிறதா இல்லை ஸ்ட்ரெயிட்டாக போகிறதா என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இது ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் வந்து இப்போதைக்கு தீபா வந்து இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்போனா அந்த லொக்கேஷன் எங்கன்னு சொல்லி நம்ம சங்கர்கிட்ட வந்து கேட்குறாங்க. இங்கேருந்து போகணுன்னா நான் வந்து விசாரித்து பார்த்துட்டேன். என்ன சொல்கிறீங்க, அதை எப்படி பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ராஜா. இதுக்கப்புறம் போக வேண்டிய காரும் இதுக்கு முன்னாடி இருக்கிற கார்லேயும் வந்து நான் ஜூம் பண்ணி பார்த்தேன். அங்கே வந்து தீபா இருக்கிற மாதிரி தெரில. ஆனால் இதே லொக்கேஷனுக்கு கார் வந்து எது சிம்லராக ரொம்ப நேரமாக வந்து சென்னையிலேருந்து வந்திருக்குன்னு பார்த்தேன். அது பார்த்தப்ப இது மாதிரி இந்த கார் நம்பர் தான். அப்போனா அந்த காரை பிடிச்சா நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க.